என்னோட பேர் செந்தில்நாதனுங்க. நான் தௌசண்ட் எயிட்லேருந்து நான் வரேன். இங்கே வந்து ஆணையர்கிட்ட வந்து க ஹேண்டிகேப்ட் அசோசியேஷன் ஆணையரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். என் ஆஃபீஸ் புகுந்து என்னைய வந்து என் மனைவியும் என்னோட ம அவங்க ஒய்- அவங்க அம்மா அவங்க அண்ணன் வந்து என்னை தாக்கினாங்க. இதை பற்றி நான் எஃப்ஓர் போலீஸ் ஸ்டேஷன் தௌசண்ட் எயிட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஏன் ரெண்டு கம்ப்ளைண்ட் எழுதணும், அதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுத சொல்லியிருந்தாங்க. ஒரு கம்ப்ளைண்ட்னா கூட ஒர்க் பண்ணுற அவங்களோட கம்ப்ளைண்ட் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. மாற்றுத்திறனாளிக்கான அந்த செக்ஷன் போட்டு அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கல. அதை எடுக்க சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
என்ன பிரச்சனை உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் அதை சொல்லுங்க.
ஸோ எனக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நான் டிசபிலிட்டியாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்னை குத்தி காமிச்சதுனால நான் அதுலேருந்து வெளியே வந்து ஒன் இயராக கேஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது என்னை தாக்குனாங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். மறுபடியும் இங்கே வந்து என்னை அதே டிசபிலிட்டி சொல்லி தான் இங்கே தாக்குறாங்க. குழந்தை வேணும்னு தாக்கல, குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தாங்க. பட் என்னை பார்த்த உடனே குழந்தைலாம் எதுவும் தேவையில்லை, அவங்களுக்கு தேவை மணி மணி மட்டும் தான் வேணும்னு சொல்லி என்னை தாக்குறாங்க.
என்ன கேட்குறாங்க? என்ன
ம மாதம் நாற்பதாயிரம் ரூபா எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இருக்க சூழ்நிலைக்கு என்னால் எந்த காசும் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அதான் ஆணையர்கிட்ட வந்து நான் ஹேண்டிகேப்னு தனியாக சட்டம் இருக்குது, அதை வச்சு கேட்டு நியாயம் கேட்டு வந்திருக்கேன்.
போலீஸ் ஏன் இதை பத்தி நடவடிக்கை எடுக்கலையா?
நாங்கள் சிசிடிவி எல்லாமே கொடுத்தோம். ஒரே கம்ப்ளைண்ட் தான் எடுத்தாங்க. ரெண்டு கம்ப்ளைண்ட் எடுத்து கொடுத்தோம். ரெண்டு கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியாது, ஒரே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுன்னு கேட்டாங்க. ஒரே கம்ப்ளைண்ட் தான் அவங்க எடுத்தாங்க. ஹேண்டிகேப்டுக்குன்னு சொல்லி செக்ஷன் அவங்க எழுதல. இதனால அவங்க எஃப்ஐஆர் போட்டு கூட அவங்க வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவனால எனக்கு உயிருக்கும் இப்போ ஆபத்தாக இருக்குது.
எத்தனை நாள் அலைய விட்டாங்க?
ஒரு பத்து நாள் இருக்கும்.
ஒரு நாள் என்ன பண்ணாங்க?
பத்தாம் தேதி அவங்கள பிடிக்க போகிறோம் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க?
அவங்க இங்கே இல்லை, வெளியூர் எங்கேயோ ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நேற்றுக்கு மட்டும் எப்படி வந்தாங்க? பத்து நாள் எங்கேயோ ஓடி போயிட்டேன்னு சொல்லி நேற்று மட்டும் எஃப்ஐஆர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்திருக்காங்க.
என்னைக்கு என்னைக்கு முன்ஜாமீன் கேட்டாங்க?
நேற்றுக்கு எக்மோர் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்காரு.
ஆமாம்,
என்ன சொல்றா? நீ கேட்டீங்களா காவல்துறை என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து இங்கே இல்லை, வெளியூர் எங்கேயோ ஓடி போயிட்டாங்க, சார் எங்களால் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முன்ஜாமீன் பத்தி கேட்டு என்ன சொன்னாங்க?
முன்ஜாமீன் அது கோர்ட்டில் தான் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. என் முன்ஜாமீன் அப்ளை பண்ணிக்கான்னு என்னை கூட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இப்போ ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்கீங்க.
ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். ஹேண்டிகேப்ட் சட்டத்துக்கு கீழ் எனக்கு வந்து என் பேர்லேயே எனக்கு கேஸ் பதிவு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இப்போ நீதி கேட்டு வந்திருக்கேன்.
உங்க பேரு, மனைவி பேரு, அடிச்சவங்க யாராவது பேர்
செந்தில்நாதன், மரமணி, அவங்க அண்ணன், அவங்க அம்மா, மோகன், மோகன் அண்ட் தேவி.
என்னென்ன சேதம்? ரொம்ப அடியா?
ரொம்ப அடி தான் எனக்கு. இந்த கால் ஃபுல்லாமே எனக்கு அடி. இந்த காலில் ஃபுல்லாக எனக்கு அடிச்சு இந்த பிரிண்ட் இதுவாக இருக்குது. ப்ளஸ் கண்ணாடி, ஆஃபீஸ் டோர் கண்ணாடி எல்லாம் உடச்சிருக்காங்க. கூட ஒர்க் பண்ணுற ரெண்டு மூணு கொலீக்ஸோட ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருக்காங்க.
ஏன் அந்த லேடிஸ்ல போயிட்டு சண்டை போட அவங்க மாறி மாறி அடிச்சு
இல்லை தா என்னைய அடிக்க வரதை அவங்க தடுக்கிறாங்க. அப்போ அவங்கள தாக்கிட்டு என்னை தாக்க வராங்க. அந்த சிசிடிவி ஆமாம், எக்ஸ் ஒய்லாம் போட்டு அசிங்க அசிங்கமாக பேசுறாங்க.
எப்போ ஒருத்தரா பேசிக்கிறாங்க?
அந்த வீடியோலேயே நான்
கொஞ்ச நேரத்துல இவன் மாற்றுத்திறனாளி அப்படின்ன உடனே எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு பெரிய பதட்டம் இருந்திருந்திருக்கும். ஐயோ, ஒரு பொண்ணு ஒரு மாற்றுத்திறனாளியை போய் இந்த அளவுக்கு பாடுபடுத்துவாளா, ஒரு அவன் செய்யற வேலை செய்யற ஆபீஸ்ல போய் ஏறி நின்னு அவங்கள கேவலப்படுத்துவாளான்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி எழுந்திருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் வெளிவிட்ட ஒரு நியூஸை நீங்க பாருங்க.
வந்து தனது மனைவி மாற்றுத்திறனாளியான தன்னை தாக்கிவிட்டதாகவும் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் கணவர் ஒருவர் மாற்றுத்திறனாளிகள் ஆணையர் அலுவலகத்தில் சிசிடிவி காட்சியுடன் புகார் அளித்தார். இந்த அதிரி புதிரியான ஆக்ஷன் காட்சியில் எந்த இடத்திலும் கணவர் மீது அடி விழவில்லை. மனைவியின் போக்கஸ் முழுவதும் அலுவலகத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட பெண் மீது மட்டுமே இருப்பது தெரிய வந்தது. இது குறித்து போலீசில் விசாரித்த போது மாற்றுத்திறனாளி கணவர் சொல்ல மறந்த கதை வெளிச்சத்திற்கு வந்தது. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளியான செந்தில்நாதன். இவரது மனைவி ரமணி. இவர்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கும் நிலையில் செந்தில்நாதன் பணிபுரிந்து வரும் அலுவலகத்தை நிர்வகித்து வரும் ரேகா மீது சந்தேகப்பட்டு ரமணி பேசியதால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்திருக்கிறார்கள். தற்போது இருவருக்கும் இடையே விவாகரத்து வழக்கு நடந்து வரும் நிலையில் குடும்பச் செலவுக்கு பணம் கேட்டும் கொடுக்காததால் செந்தில்நாதன் மீது ரமணி ஆத்திரத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த பத்தாம் தேதி கணவர் செந்தில்நாதன் வேலை பார்க்கும் ரேகாவின் அலுவலகத்திற்கு தனது தாய் மற்றும் சகோதரருடன் சென்றுள்ளார் ரமணி. அண்ணனும் அம்மாவும் வெளியில் நிற்க அலுவலகத்திற்குள் சென்ற ரமணி உள்பக்க அறையில் ரேகாவுடன் தனது கணவர் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் பத்ரகாளியாக மாறி ரேகாவை பிடித்து இழுத்து சர மாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. என்னோட வாழ்க்கையை நாசமாக்கியதே நீதான் என்று ரேகா மீது கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி வீசினார். வாழ்க்கையை அழிச்சிட்டியேடா என்று கணவரையும் கடுமையாக திட்டிய ரமணியை அங்கிருந்தவர்களும் செந்தில்நாதனும் பிடித்து வெளியே தள்ளி கதவை சாத்தினர்.
ரமணியை வெளியே தள்ளி கதவை சாத்தியதும் ரேகா குரலை உயர்த்தி கடுமையாக திட்டிக் கொண்டே இருந்தார்.
ஏய், யாரு சொல்லு? என்ன பேசுறீங்க? ஏய், போய் போய் நாய எனக்கு அந்த நாயெல்லாம் உள்ள சேர்க்காத. நாய், ஏய், நாயெல்லாம் தர முடியாது. ஏய், போய் சொல்ல மாட்டீங்க. நாய போய் வரடி நாய.
இதனால் ஆத்திரமடைந்த ரமணி ஆவேசமாகி முன்பக்க கதவின் கண்ணாடியை உடைத்ததாகவும் செந்தில்நாதன் வெளியே சென்று மனைவியை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து வெளியே நின்ற ரமணியின் சகோதரர் மோகனும் தாய் தேவியும் அலுவலகத்திற்குள் புகுந்து செந்தில்நாதனையும் ரேகாவையும் தாக்கினர். இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்க விடாமல் அரவணைத்து தற்காத்துக் கொள்ள முயன்றனர். இதில் நிலை தடுமாறி செந்தில்நாதன் கீழே விழுந்தார். இதையடுத்து ரேகா அளித்த புகாரின் பேரில் ரமணி, தாய் தேவி, சகோதரர் மோகன் ஆகிய மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அவர்கள் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றதால் அவர்களை போலீசார் கைது செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அலுவலகம் புகுந்து அலுவலக தோழி ரேகாவையும் தன்னையும் தாக்கிய மனைவி குடும்பத்தாரை சிறைப்படுத்த வேண்டும் என்ற முனைப்புடன் களம் இறங்கியுள்ள செந்தில்நாதன் தன்னை மாற்றுத்திறனாளி என்றும் பாராமல் மனைவி தாக்கியதாக அளித்த புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி மாற்றுத்திறனாளிகள் ஆணையத்தை நாடியிருப்பது.
இந்த சிசிடிவி காட்சி காணும் பொழுதே நமக்கு அதிக அளவுல நம்ம மனசுல ஏத்திக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு ஆல்ரெடி அவன் அவன் வேலை செய்யற ஆஃபீஸ்ல இருக்கும் பொழுதே அவனோட ஹஸ்பண்ட் மேல ஒரு சந்தேக பார்வை வருது. அது ஏன் வருது, எதனால வந்துச்சுன்னு அவங்களோட விசாரணையில கண்டிப்பா தெரிய வரும். ஏன்னா அவங்களோட மெசேஜ் பார்த்துருந்துருக்கலாம், இல்லைன்னா போட்டோஸ் பார்த்துருந்துருக்கலாம், இல்ல அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா அதையும் மீறி அந்த பையன் வந்துட்டு அந்த பொண்ணு கூட, அதாவது ஆஃபீஸ்ல வேலை செய்யற அந்த பொண்ணு கூட பழக்கமானதுனால ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் அளவுல போயிருச்சு. தன்னோட மனைவி கூட டைவர்ஸ் அளவுல போய் ஒரு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த பையன் கண்டிப்பான முறையில அந்த பொண்ணுக்கு ஒரு செலவு கொடுத்தாகணும். ஏன்னா உன்னை தான் கல்யாணம் பண்ணியிருக்கு. நீ ஒரு பொண்ணை விருப்பப்படுறதாக இருந்திருந்தா முதல்ல அந்த பொண்ணவே நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும். தேவையே இல்லாம இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணோட வாழ்க்கை சீரழிச்சிருந்திருக்க கூடாது. அப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணும்?
அதை கொஞ்ச நாச்சும் சிந்திக்கணும்ல. வேற ஒருத்தவனை போய் சட்டுன்னு போய் கல்யாணம் பண்ண முடியாது. அது வரைக்கும் அந்த பொண்ணையோட பொருளாதாரம் யார் பாத்துக்கிருவா? அப்ப சுகத்துக்காக ஒருத்தி, சந்தோஷத்துக்காக ஒருத்தி, கொ- சமூகத்துக்காண்டி ஒருத்தின்னு சொல்லி நீ கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருந்தப்ப அதை வந்து பொண்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கணும்னு நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற ஒரே ஒரு பேர்னால தன்னுடைய தவறுகளை மறைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இவன் இப்ப பண்ற வேலையெல்லாம் எப்படி அப்படின்னா, ஒரு பொண்ணை சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை கஷ்டப்படுத்தி இந்த பொண்ணை டைவர்ஸ்ல கொண்டு போய் விட்டு அந்த பொண்ணுக்கு செலவுக்கு கையில காசு கொடுக்காம இவன் சுகபோகமா ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பா. ஆனா அந்த பொண்ணு அமைதியா போயிடணும். அந்த பொண்ணு வந்து தட்டி கேட்டாலோ செஞ்சாலும் ஆத்திரப்பட்டாலோ, ஆமா கோவத்துல வேற என்ன செய்வாங்க? இதே ஒரு ஆணுக்கு நடந்திருந்தா அந்த ஆண் என்ன செஞ்சிருந்திருப்பான்? அந்த பொண்ணை இந்நேரம் கண்ணு வெட்டியில போட்டுருந்துருப்பான். ஆனா அதே இது ஒரு பொண்ணு செஞ்சா மட்டும் ஏன் தப்பாகுதுன்னா என்னுடைய பார்வை. இப்ப அந்த பொண்ணு போய் கோபத்துல போய் அந்த பொண்ணை போய் திட்டுது, அந்த பொண்ணை போய் அடிக்குது. அப்ப நீ ஓரமா நில்லு, உன் மேல எந்த தவறும் இல்லைன்னா ஓரமா நில்லு, அந்த பொண்ணு போய் கேஸ் கொடுத்துக்கிறட்டும். நீ ஏன் இந்த அளவுக்கு போய் பாதுகாக்கிற? அந்த பொண்ணை கட்டி பிடிச்சு அந்த அளவுக்கு போய் பாதுகாக்கிற. அவன் உன் பொண்டாட்டி அடிக்கிறான், ஆனா அவன் வந்துட்டு அடிக்கும் போது நீ அதை தடுக்கிறது கிடையாது. அந்த வலி தாங்க மாட்டாம உன் பொண்டாட்டி கீழே இருக்கிற பொருளை தூக்கி அந்த பொண்ணு மேல எரியும் போது மட்டும் உனக்கு பொத்துக்கிட்டு வந்துருது கோவம். அது எப்படி முடியுதுன்னு தெரியல. ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீ அந்த பொண்ணு கூட வாழ்ந்தவன் தானே, சொந்த கொஞ்ச நாச்சும் ஒரு மனிதாபிமானங்கிறது வேண்டாம். அந்த பொண்ணோட இருக்கிற உடல்நிலை, உடம்பு எந்த அளவுக்கு இருக்கு, இந்த பொண்ணோட உடம்பு எந்த அளவுக்கு இருக்கு, இவ இருக்கிற ஃபோர்ஸுக்கு அவளை அடிச்சா அவளா தாங்குவாளா, இதெல்லாம் நீ யோசிச்சு இருந்திருக்கணும். இல்ல அந்த பிரச்சனை இங்க வரைக்கும் கொண்டு வர விடாம நீ எந்த அளவுக்கு தடுக்கிறதுக்கு நீ முயற்சி எடுக்கணுமோ அதை எடுத்ததுக்கு அதை விட்டுட்டு போய் எப்படி வந்துட்டு பத்திரிகையாளர்கள் இடத்துல வந்துட்டு ஐயோ ரொம்ப பெரிய யோக்கியாரங்கனக்கிட்ட ஒரு பேட்டியை கொடுக்குறானே, நாளைக்கு இந்த ஃபுல் சிசிடிவியை வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களே, அதை பத்தின எந்த ஒரு அக்கறையுமே இல்லை. கடைசியில் போலீஸ் மேலே குறை சொல்றான், அந்த போலீஸ் கேஸ் வந்துட்டு எடுக்க கிடையாது அப்படின்னு. போலீஸ் ஏன் எடுக்கணும்? தப்பு முழுக்க முழுக்க உன் பேர்ல இருக்கும்போது போலீஸ் எப்படி அந்த பொண்ணு மேல கேஸ் எடுப்பாங்க? அப்படியே ஃபைல் பண்ணாலும் அந்த பொண்ணு முன்ஜாமீன் மூலமா தான் வெளியில வந்திருக்கு. வெளியில வந்திருக்குன்னு அசால்ட்டா விட்டுட்டா இன்னைக்கு கொலை கொலை பண்ணவனோ இப்ப பொண்ணுங்களை ரேப் பண்ணவன் கூட வெளியில ஈஸியா வந்துடுறான். இந்த பொண்ணு தன்னோட நியாயத்துக்கான தான் உன்னை வந்து இது பண்ணியிருந்திருக்கு. நானா இருந்தா மூக்கு மூஞ்சி மோரெல்லாம் உடச்சிட்டு விட்டு இருந்திருப்பேன். உன்னை இந்த அளவுக்கு விட்டுட்டு வந்ததே பெரிய விஷயம். அந்த அந்த பொண்ணை அடிக்க போய் தான் அந்த அடிகள் எல்லாம் ஆஹ் உன் மேல விழுந்துச்சு. ஆனா இதே இது ஒண்ணு அடிக்கணும்னு நினைச்சிருந்தா அவங்க அண்ணங்கார நேரம் வரைக்கும் உன்னை உயிரோட விட்டு வச்சிருந்திருக்க மாட்டான். அந்த பொண்ணு ஒரு பொம்பளை பிள்ளைய அந்த பிள்ளைய கை நீட்ட தெரிஞ்ச அவனுக்கு உன்னை கை நீட்டுறதுக்கு எந்த அளவுக்கு ஆயிருந்திருக்கும் யோசிச்சு பாரு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நீ எப்படி யோக்கியாரங்க கணக்கிட்ட வெளியில வந்து நீ தலை காமிச்சு இந்த அளவுக்கு அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட குடும்பத்தையும் கேவலப்படுத்துறங்கிறதே தெரியல. காரி உமிழ்வானுங்க. இப்ப எல்லாருமே இந்த போஸ்ட் பார்க்கும்பொழுதோ, இதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் சேனல்ல வெளியிட்ட அந்த போஸ்ட் பார்க்கும்போதும் காரி உமிழ்வானுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் ஸ்டார்டிங்ல அப்லோட் பண்ணியிருந்தேன்ல, அந்த வீடியோவில் வந்து அவன் பேசுற விதத்துலையும் அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தையோட வச்சு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், இவன் தான் இவன் பக்கம் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த பொண்ணு முழுக்க முழுக்க சொல்லுது, என் வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்டியே, என் வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்டேன்னு கேட்குதே தவிர வேற எந்த வார்த்தையும் அந்த பொண்ணு கேட்க கிடையாது. என்னோட வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்ட, பணம் கொடுன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்டு நின்று சொன்னது, எனக்கு நீ பணம் கொடுத்தியா, எனக்கு நீ பணம் கொடுத்தியா, நான் செலவு கொடுத்தியா, நான் பேசாம கம்முன்னு போயிருந்திருப்பேன்னு சொல்லியிருந்தா நீ சொல்றதுல ஒரு நியாயம். ஆனா நீ யாருனால வந்துட்டு இந்த பொண்ணுக்கும் உனக்கும் தொடர்பே இல்லை, ஆனா இவன் இந்த மாதிரி சந்தேகப்படுறா அப்படின்னு சொல்லி இந்த டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியும் அந்த பொண்ணு கூடயே ஒரே ரூம்ல பக்கத்துல பக்கத்துல நீ உட்காந்துருக்கிற பார்த்தா அந்த பொண்டாட்டிக்கு என்ன மனநிலைமை இருக்கும் சொல்லு? உன்னை கொல்லாம விட்டுட்டு வந்தானேன்னு சொல்லிட்டு நீ வந்து பெருமைப்பட்டுக்கிறானோ? மாற்றுத்திறனாளினா மாற்றுத்திறனாளினா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் போய்க்கலாம். இப்படிதாங்க தன்னோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்துகிற அநேகர் இந்த மாதிரி தான் பண்றாங்க. மாற்றுத்திறனாளி என்ற பேருல தன்னுடைய பார்ட்னரை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணும், எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஜென்மங்க திருந்தாது. இது திருந்துறதுக்கு லாயக்கு இல்லாது, இது வாழ்றதுக்கும் தகுதி இல்லாதது. இதுகளெல்லாம் என்ன கேட்டகரியில சேர்க்கறதுன்னே தெரியாது. ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இவங்க மேல நம்ம கருணை காட்ட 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 இதுகளுக்கு அப்படி ஒரு பெரிய இது பண்ண நினப்பு. தம்பி, கால் ஊனம் அப்படிங்கிறது வேற, மனசு ஊனங்கிறது வேற. இப்போ உனக்கு வந்திருக்கிறது மனசுதான் ஊனம்.
கால் ஊனமில்ல, உன்னோட மனசுதான் ஊனமாக போய் உட்காந்துட்டு இருக்கு. நல்ல பொண்ணை விட்டுட்டு தேவையே இல்லாம அவ நீ அழகுல மயங்கினியோ என்ன மயிரில் மயங்கினியோ தெரியல. ஆனா அந்த பொண்ணோட வாழ்க்கையை இன்னைக்கு நீ சீரழிச்சு வச்சு உட்காந்துருக்க. அந்த மாதிரி ஒரு சீரழிவுல நீ கொண்டு போய் விடும்போது அந்த பெண்ணோட கண்ணீரும் பாவமும் அவங்க அம்மாவோட கண்ணீரும் உன்னை நல்லா வாழ விட்டுருமா? எந்த சூழ்நிலையுமே நல்லா என்ன ஜாப்ல வேணாலும் போயிடுறா, நல்லா வாழ விட்டுருமா? இதே இது எண்ணிய அந்த பொண்ணு இப்போ நீ எவ்வளோக்கு அப்படி சண்டை போட்டு எவ்வளோ அப்படி கட்டி அணைச்சு கொண்டு போய் ஆஃபீஸ் ரூம்குள்ள கொண்டு போய் விட்டையோ அந்த பொண்ணு நாளைக்கு கரெக்டாக உன்னைய கழட்டி விடும். உன்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு உன்னை கழட்டி விடும். அன்னைக்கு நீ நிற்கதியா நிப்ப பாரு. அப்ப நீ யோசிப்ப, ஐயையோ நம்ம இப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு இந்த நாய்க்காண்டி வந்து உட்காந்தாமே, கடைசியில் இந்த நாயை வந்து நம்ம வந்து கழட்டி விட்டுருச்சே, நம்மளுடைய பணத்தெல்லாம் அபகரிச்சு. அன்னைக்கு வந்து இதே ஊனமுற்றவர்களுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய ஆஃபீஸில் வந்து அன்னைக்கு வந்து நீ கம்ப்ளைண்ட் பண்ணுவ, நான் இவளுக்காண்டி இத்தனை வருஷம் வாழ்ந்தேன், இத்தனை வருஷம் இது பண்ணேன், இப்போ இந்த மாதிரி பண்ணி போட்டா, என்னை ஏமாத்தி போட்டா, செஞ்சு போட்டான்னு. அயோக்கியக்கார நாயே, அயோக்கியக்கார நாயே, உன்னால் முடியலை, வாழ முடியல, இன்னொரு ஒரு பொண்ணை தான் நீ சூஸ் பண்ணுற அப்படின்னா டோட்டலாக அந்த பொண்ணை விட்டு வெளி வெளி வந்துட்டு அந்த பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவி. எல்லா பொண்ணுங்களும் எனக்கு ஜீவனாம்சம் வேணாம்னு சொல்லி சொல்லிட மாட்டாங்க. ஜீவனாம்சம் கேட்கறதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கு. அந்த காரணத்தை நீ செஞ்சிரு. நியாயமான இந்த இது உன் பொண்டாட்டி மேல தப்புன்னா நாங்க யாருமே ஆதரவு தர மாட்டோம். நீ என்ன தப்பு பண்ணிட்டு போயிட்டு எப்படி நீ அவங்ககிட்ட கேட்கறது? தப்பு உன் மேல நீ கொடுத்துதான்டா ஆகணும். அப்ப அந்த பொண்ணோட வாழ்க்கை நீ சீரழிச்சிருக்கீல. அப்போ ஒரு நாள் கூட அந்த பொண்ணை நீ தொடாம செய்யாம அந்த பொண்ணோட வாழ்க்கை நடத்தாம ஆம்பளை நீ வாழ்ந்திருந்த அப்படின்னா நீ சரியான ஆம்பளை. அதை விட்டுட்டு இவ்வளவு தூரம் வந்து எல்லா பிரச்சனைகளையும் பண்ணிட்டு நீ நல்லவங்க கணக்கட்டா வெளிக்காட்டும் பொழுது உன்னையெல்லாம் மனுஷன் எவனாவது மதிப்பானா? எவனாவது உன்னை வந்து சீந்துவானா? நீ அதே ஆஃபீஸ்க்குள்ள வந்துட்டு எல்லாரோட நீ சிரிச்சு பேசினாலும் செஞ்சாலும் வச்சாலோ எவனும் உன்னைய மதிக்க மாட்டான். அந்த பொண்ணை நாய் நாய் நாயின்னு அத்தனை நாய் போட்ட பரதேசி பண்ணாட அடியை உனக்கு நல்ல ஒரு கேள்வி கேட்குறேன். அபகரிச்சுட்டு போனது நீ. அப்போ அடங்கி தான் போகணுமே தவிர அந்த பொண்ணை கேள்வி கேட்கறதுக்கு துளி அளவுக்கு உரிமையெல்லாம் உனக்கெல்லாம் கிடையாது. அந்த பிள்ளை உன் வாயிலே ஏறி மிதிச்சாலும் நீ அதை வாங்கித்தான் ஆகணும். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல கவனிச்சிங்களா? நியூஸ்காரங்க கூட என்ன சொல்றான், கையில கிடைத்த பொருள்கள் எல்லாம் தூக்கி எரிஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த இடத்துல நீ மிஸ்டேக் பண்ற பாலிமர் டிவி, அந்த இடத்துல நீ மிஸ்டேக் பண்ற. ஒரு ஒரு வெளியீடு வந்து நீ வெளியிடுற அப்படின்னா கவனிச்சு பேசு. அதுக்கு முன்னாடி சிசிடிவி மறைவுல இந்த பொண்ணு ஆல்ரெடி அடி வாங்கிருச்சு. சிசிடிவிக்கு உள்ள வரும்பொழுதும் இந்த நாதாரி அந்த பொண்ணை போட்டு ஒரு அடி மூஞ்சிலே வைக்கிறா. வச்சதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே அந்த பொண்ணை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாமல் அந்த வலி தாங்க மாட்டாம அந்த பொண்ணு அந்த வாட்டர் கேனை தூக்கி அவன் மேலே எரியுது. எரிஞ்சதை மறுபடியும் தூக்கி அவ எரியும் போது தான் அவ மேலே எரியாம அந்த பாட்டில் வந்து கீழே படுது. அப்படி கையில கிடைச்ச பொருளெல்லாம் தூக்கி எரியறாங்கிற எத்தனை அடி அந்த பிள்ளை வாங்கி இருந்துருக்கும். மன வலியும் சுமந்து வந்து இந்த பரதேசிகள்கிட்ட இந்த இந்த அடியை வாங்கி இந்த வலியோட தான் அந்த பொண்ணு போகுது. எப்படி இவங்க பக்கம் நியாயம் மட்டும் நீங்க பேசுறீங்கன்னு தெரியல. நிறைய பேர் கமெண்ட்ல வந்துட்டு ஐயோ இப்படிப்பட்ட மனைவிகள்லாம் இருக்கிறாங்கன்னு. ஏ பிக்காளி பயல்களா, பிக்காளி பயல்களா, தப்பு பண்ணது அந்த பரதேசி பயடா, தப்பு பண்ணது அந்த பரதேசி பையன், அவனை முதல்ல காரி துப்புங்கடா. நாடு கேவலமா போயிட்டு இருக்கு பாரு.